கவிஞர் கண்ணதாசனை ஏமாற்றிய பிரபல நடிகை, பதிலுக்கு கவிஞர் என்ன செய்தார் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ முழுமைக்கும் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கவிஞர் கண்ணதாசன் ஒரு படம் தயாரிக்க ஆசைப்படுகிறார். அதற்காண்டி நடிகை சாவித்திரியிடம் கால் சீட்டு கேட்டு பேசியிருக்கிறார். அந்த நேரம் சாவித்திரிக்கு பார்த்தீங்க அப்படின்னா எம்ஜிஆர் படத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு என்பது கிடைத்திருக்கிறது. அதன் காரணமாக மொத்த கால் சீட்டையுமே சாவித்திரி எம்ஜிஆர் படத்துக்கு கொடுத்துட்றாங்க. இது கண்ணதாசனுக்கு தெரிய வருது. அதனால் கோபம் கொண்ட கண்ணதாசன் அடுத்து என்ன செய்கிறார் அப்படிங்கிறது அந்த வீடியோ பதிவாக இருக்க போது நண்பா. 1962 இந்தியா சீனா போர் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவுக்கு சற்று பின்னடைவு. தொடர்ந்து இந்திய அரசு மீதும் ராணுவம் மீதும் மக்கள் கடும் அதிருப்தியில் இருந்திருக்காங்க. அந்த நேரம் மக்களுக்கு தேசப்பற்றை ஊட்ட நினைத்தார் கவிஞர் கண்ணதாசன். அதனால் ரத்த திலகம் என்ற படத்திற்கு கதை திரைக்கதை எழுதியிருக்கிறார். பஞ்சு அருணாச்சலம் தயாரிக்க சிவாஜி சாவித்திரி நடிச்சிருந்தாங்க. இந்த படம் நடிக்கும் போது சாவித்திரிக்கும் எம்ஜிஆர் படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு என்பது வந்திருக்கு. அதனால் அந்த வாய்ப்பை விடக்கூடாதுன்னு நினைத்த சாவித்திரி மொத்த கால் சீட்டையும் அவரது படத்துக்கு கொடுத்துட்டாங்க. இது குறித்து கண்ணதாசனிடம் உதவியாளர் வீரையா சாவித்திரியிடம் பேசியிருக்கிறார். மொத்த கால் சீட்டையும் எம்ஜிஆர் படத்தை கொடுத்தாச்சு, அதனால அது முடிஞ்சாதான் உங்க படத்தை பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க சாவித்திரி அவர்கள். அப்புறம் கண்ணதாசனும் இதை கேட்டதும் உடனடியாக சாவித்திரிக்கு போன் போட்டு கண்டபடி திட்டியிருக்கிறார். டேட் கொடுக்கலைன்னா பிலிமை கொளுத்தி விடுவேன் அப்படின்லாம் சொல்லி நமது சாவித்திரியை மிரட்டி இருக்கிறார் கண்ணதாசன் அவர். சாவித்திரி ஒண்ணுமே பேசாம போன வச்சுட்டாங்களாம். அப்போது வீரையா போன் போட்டு சாவித்திரியிடம் பேசியிருக்கிறார். கவிஞர் பேசியது சரியில்லை, என்கிட்ட மன்னிப்பு கேட்டாதான் டேட் தருவேன்னு சாவித்திரி சொல்ல, இந்த பிரச்சனை பெரிதாக அது சிவாஜி தம்பி சண்முகத்திற்கு செல்கிறது. கவிஞரே நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் முடிச்சு விடுகிறேன்னு சொல்கிறார் அவர் சிவாஜி கணேசனுடைய தம்பி. சாவித்திரி நடிக்க சொல்லும் ஸ்டூடியோ நடிக்க செல்லக்கூடிய அந்த ஸ்டூடியோவுக்கு செல்லாம் அவர் செல்கிறார். ஏன் இப்படி அலையறீங்க, நான் தான் முடியாதுன்னு சொல்லிட்டேனே என்கிறார் சாவித்திரி. அப்புறமும் விடாமல் அவரை அலைவதை பார்த்து மனம் இறங்குகிறார் நடிகை சாவித்திரி அவர்கள். படம் போர் முடிவதற்குள் வரணும், படத்தை முடக்கினால் கவிஞர் கடனாளியாகி விடுவார் சொல்ல சாவித்திரி டேட்டும் கொடுக்கிறாரு. 2 கண்டிஷன் போடுறார். முழு சம்பளம் ஒரே பேமெண்ட்ல வேணும், படம் முடிகிற வரைக்கும் நீங்க மட்டும்தான் என்ன கான்டாக்ட் பண்ணணும் சொல்றார். கண்ணதாசன் என்கிட்ட எதுவுமே சொல்லக்கூடாது அப்படிங்கிற அந்த கண்டிஷனையும் சாவித்திரி போடுறாங்க. 10 நாளில் சாவித்திரி மேனேஜர் வீரையாவுக்கு போன் செய்கிறார். கவிஞர் கொடுத்த செக் பவுன்ஸ் ஆகிவிட்டது என்று உடனே இதை சாவித்திரிடம் சொல்லாதீங்க, 2 நாளில் பணத்துக்கு ஏற்பாடு பண்றேன்னு வீரையா சொல்கிறார். அதன் பிறகு பணத்தை ரெடி பண்ணி கொடுத்து பவுன்ஸ் ஆன செக்கையும் திருப்பி வாங்கியிருக்கிறார் வீரையா. இப்படி பல சிக்கல்களை கடந்து ரிலீஸ் ஆனதுதான் ரத்த திலகம் திரைப்படம். இந்த படம் உண்மையிலே ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது அப்படின்னே கூட சொல்லலாம். கண்ணதாசனுடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு ஹிட் அடித்த திரைப்படம் அப்படின்னா ரத்த திலகம் திரைப்படத்தை சொல்லியாகலாம். இந்த திரைப்படம் கண்ணதாசனுக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பையும் அதே போல மிகப்பெரிய ஒரு வெற்றியும் பெற்றுக் கொடுத்த திரைப்படமாக இருந்திருக்கிறது. இந்த திரைப்படத்தில் தான் நடிகை சாவித்திரி எம்ஜிஆருடைய திரைப்படத்தில் நடிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காண்டி கவிஞர் கண்ணதாசனை ஓரம் கட்ட ஆரம்பித்திருக்கிறார். இருந்த போதிலுமே அப்படி இப்படியெல்லாம் பேசி கடைசியாக சாவித்திரியை நடிக்க வைத்திருக்கிறார் கவிஞர் கண்ணதாசன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.